தாராபுரம் அடிக்கோடு உடுமலை சாலையில் பட்ட பகலில் அடுத்தடுத்து இரு இடங்களில் பூட்டை உடைத்து பணம் நகை பொருட்கள் திருட்டு. காளிதாஸ் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்த மர்ம நபர்கள் டிவி, லேப்டாப் ஆகியவற்றை திருடிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் குறித்து அலங்கியம் போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடிக்கோடு உடுமலை சாலை ஆத்திக்களம் பிரிவில் வசித்து வருபவர் காளிதாஸ், 40. இவர் தனியாக தொழில் செய்து வருகிறார். நேற்று குடும்பத்தினர் பகலில் வீட்டை பூட்டிவிட்டு வெளியே சென்று விட்டனர். பின்பு மாலையில் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் பீரோவில் இருந்த ரூபாய் 5000 பணம், 30,000 ரூபாய் மதிப்புள்ள லேப்டாப் மற்றும் 30,000 மதிப்புள்ள LCD டிவியை மர்ம நபர்கள் திருடி சென்றது தெரியவந்தது. காளிதாஸ் வீடு தாராபுரம் உடுமலை மெயின் ரோட்டில் உள்ளதால் பொருட்களை பெரிய டிவியையும் கழட்டி மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை. இதேபோல் ஆத்திக்களம் பிரிவை அடுத்துள்ள சரவணா நகரை சேர்ந்த சாமிநாதன், 63. இவர் தனியார் கல்வி நிறுவனத்தில் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். நேற்று பகலில் பள்ளி வாகனம் ஓட்டுவதற்காக சாமிநாதன் சென்று விட்டார். மனைவி தனலட்சுமி உறவினர் வீட்டிற்கு வீட்டின் முன்பக்க கதவை பூட்டிவிட்டு சென்று விட்டார். மீண்டும் மாலை வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு இருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது 20,000 ரூபாய், 1000 பணம் மற்றும் 2 சவரன் நகையை மர்ம நபர்கள் திருடி சென்றது தெரியவந்தது. பட்டப்பகலில் அடுத்தடுத்து இரண்டு இடங்களில் மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து பொருட்களை திருடி சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. திருட்டு சம்பவம் நடைபெற்ற இரண்டு இடங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் குறித்து தாராபுரம் குற்றப்பிரிவு போலீசார் மற்றும் அலங்கியம் போலீசார் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ம்.
நேற்று அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து போட்டுருங்க அப்படின்னா இதெல்லாம் ஓப்பன் பண்ணாங்க.
லேப்டாப் எங்கே இருந்துச்சுங்களா?
லேப்டாப் இங்கே உள்ள ரூம் இருக்குங்க.
இது சும்மா அப்படியே கலைச்சி போயிட்டாங்க.
எங்கே எல்லாம் கலைச்சிட்டு போயிட்டாங்க. 1:30 டு ஒரு 5 மணி, 1:30க்கு தான் அவங்க கொண்டு இங்கே பக்கத்தில் விட்டுட்டுங்க.
டே டைம்ல.
டே.